டேய் என் புள்ள வந்துட்டாடா.
பாசமென்னும் உள்வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடுமழையில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
நல்லா இருக்கிறியாப்பா? டேய் வேலை சாப்பிடுறியா?
மூன்று தமிழும் ஓரிடம் என்று பாட வேண்டும் காவிய சிந்து. நினைவுகள் நாளை நமதே, இந்த நாளும் நமதே. வெள்ளி தீபங்களே நல்ல குடும்பம் ஒளிமயமாகும் வெளிச்சம் தாருங்களே. பாட வேண்டும் காவிய சிந்து. நாளை நமதே, இந்த நாளும் நமதே. லா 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 லா.
டேய் கண்ணா, நல்லா இருக்கிறியாடா?
நல்லா இருக்கு சித்தி.
நான் வேலைக்கு சாப்பிடுறியா?
சாப்பிட சித்தி.
டேய் உன்னை பார்த்து எவ்வளவு வருஷம் ஆகுதுடா. இந்த அம்மாவை ஞாபகம் வச்சுக்கிறியா இல்லையா?
அம்மா உன்னை மறக்காம இருப்பேனா?
ஆ? அங்க ஊத்துது ஒண்ணு சந்து.
அம்மா, இதுதான் ஊம்பலியா?
ஆ? அட காரமிச்ச பையா, இதாடா என் புள்ள.
யாரியா? யார் லூசு?
ஆ வாங்கடா வாங்கடா, ஓப்பன் ஆகும்.
நான் ஒரு நானு உனக்கு ஒரு முறையில் அப்பா மாதிரி போய் ஆ எப்படின்னா உங்க அப்பா எப்ப செத்தாரோ அதுல இருந்து உங்க அப்பா சார்ந்து எல்லாத்தையும் நான் தான் பண்ணேன்.
ஆ அப்பாவா? எப்படி அப்பா? எப்படி? ஆ
உன்னை பாராட்டி சீராட்டி ஆ அதனால வளர்ப்பு தந்தை நான் உனக்கு.
வளர்த்தேன் அப்படி சொல்லு. அப்பனா உன்னை அடிக்கவே மாட்டேன்.
ஏண்டா கண்ணா, நீ வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரேன்.
அம்மா. ஆமா
வரும்போது எவ்வளவு சந்தோஷமா ஓடி வருவேன். இப்ப என்னடா முகல மாறி பிறகுது, ஒரு சிந்தனையோட வந்திருக்கிற, என்ன விஷயம்?
சித்தி, உன்னிடத்துல ஒன்னு சொல்ல விரும்புறேன் சித்தி.
என்ன? ஆ
ஏன் ஒன்னா சொல்ல பாரு, ஏன் ஒன்பது தான் சொல்லலாம்.
என்னடா மாறு?
டேய், அதான் வாயில வர பின்ன.
டேய் டேய் லபுரு மூஞ்சியா, கொஞ்சம் கம்னு இரு, எடுத்துக்காத அப்பப்போ.
ஏய் ஏண்டி
சித்தி,
குழந்தை முன்னாடி அசிங்கமா பேசினா என்ன நம்மளை பத்தி?
யார் அவங்ககிட்ட நீ நடந்துக்காதடா காரமுத்து பையா, அவன் என்ன நினைப்பான்?
நம்ம ரெண்டு நம்ம ரெண்டு பேரும் எப்படி?
தொட்டு தொட்டு பேசுங்க இருக்கிறான் எதிர்க்கு பையா தனியா.
சரி ஒரு
சித்தி, உங்களுக்கு உரைக்காமலே நான் ஒரு தவறு செய்து விட்டேன் சித்தி.
ஆ சொல்லுப்பா. ஐயோ என்னடா தவறு செஞ்சுட்டேன் எனக்கு தெரியாம?
ஏய் ராணுவத்துல யாருன்னா சொல்லிட்டியா?
ஐயோ
யாருன்னா செத்துட்டாங்களா? கேஸ் போட்டாங்களா உங்க மேல?
எப்ப பாரு சாவுதான் வருமா வாயில, நல்லதே வராது அவனுக்கு.
இல்லப்பா தவறு பண்ணிட்டாங்க, தவறு பண்ணிட்டேன்.
நான் தவறு செய்தா அது மட்டும் கிடையாது, அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கு தெரியல.
இல்லப்பா என்கொயரி எதனா வச்சிட்டாங்களா? எங்கடா போனாங்க? பணம் கட்ட பணம் இல்லையாடா?
வாங்கி கொடுத்து பண்ணலாச்சு.
அது எங்க போச்சுடா தெரியலடா.
இரு சித்தி, என்ன தவறு செய்து விட்டேன் தெரியுமா?
ஏட மரக்காட்டு மூஞ்சி கம்பி இரு இரு. சொல்லுப்பா.
நானும் நம்ம தாய் வந்தேன் அல்லவா?
ஆமா.
அப்பொழுது நான் வீட்டுக்கு வரும்பொழுது யாரோ ஒருவன் ஒரு பெண்ணை திருச்சென்றான்.
ஆ வரும்போது அப்படியா?
அப்பொழுது அந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டும் ஓட்ட ஓட்டமா ஓடினேன். ஆனால் அப்பொழுது அந்த பெண்ணை அவன் கைப்பிடித்து இழுக்கும் நேரத்திலே நான் தடுத்து விட்டேன். அந்த நேரத்திலே என்னை தன்னை அறியாமலே அவன் நான் திருமணம் செய்து கொண்டு விட்டேன்.
என்னடா சொல்ற? அட பாவியா, ஏதோ ஒரு வேகத்துல இந்த பொண்ணு காப்பாத்திட்டேன். காப்பாத்திட்டு அப்படியே அவளை அனுப்பி வைக்காம அவ கழுத்துல தாலியை கட்டுவேன். இந்த மாதிரி அறிவே வாடாங்க, இப்ப செஞ்சு நியாயம் மாடாது.
ஓ என்ன செஞ்சான்?
டேய் அப்பனுக்கு தப்பாம அப்படியே பிறந்துக்கிறான்.
ஆமா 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 திறனுக்கு போட்டோமா?
இவங்க அப்பா என்ன பண்ணான் தெரியுமா? இந்த பாரு, டேய் இவங்க அப்பா என்ன காரியம் செய்தானுமா?
என்ன பண்ணாருமா?
நான் எங்க வேலைக்கு போயிட்டு கம்முன்னு தூங்கின மாதிரியா திருத்தலமே என் கழுத்துல தாலி கட்டான் இவங்க அப்பங்காரன்.
ஆ
அதே மாதிரி அப்பனுக்கு தப்பாம இவனும் பிறந்துக்கிறான்.
இதுனா
ஒரு பொண்ணு காப்பாத்தினானே, அவ யாரு என்ன எப்படிப்பட்ட தெரிஞ்சுக்கணும், அவளை அனுப்பி வைக்காம அவ கழுத்துல தாலி கட்டலாமா?
திறனு ஆ வீட்டுல கட்டலாமா?
அவன் கட்டலாமாடா அவன்?
டேய் தேவடியா புள்ளியா கட்டலாமாடா?
டேய்
அப்ப தானே பேசலாமா அப்படி?
என் மேல உனக்கு கொஞ்சமாவது பாசம் இருக்குதா? ஏண்டா சின்ன வயசுல இருந்து தாய் தந்தை நம்ம கிடையாது, நம்ம சித்த வளர்த்தாங்க, அவங்களுக்கு திறமையை நம்ம எந்த காரியம் செய்யக்கூடாதுன்னு உனக்கு ஞாபகம் இருக்குதா இல்லையா?
அம்மா, ஏம்மா, அனைத்தும் நினைவு இருக்கிறது எனக்கு.
இல்ல என்ன மதிக்கிறியா இல்லையா நீ? ஆ
ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை தவறு நடந்து விட்டது, அதற்கு என்ன செய்வேன்?
சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லாத காரணத்தினால என்ன ஆ
அப்படி கிடையாது, சந்தர்ப்ப சூழ்நிலை கிடையாது. அந்த இரும்பு துண்டானது காந்தகத்தை இழுத்திருக்கிறது. இவன் சென்று தாலி கட்டி
இவர் போயா பார்த்தாரு, கிட்ட போய் இரும்பு தொண்டை இழுக்குதாங்க.
அம்மா,
எங்கன்னா உள்ள உட்காந்துருப்பேன்.
கவுண்டர் கால் விட்டு பையா.
அம்மா, அந்த பெண்ணை அழைத்து வந்திருக்கேன் அம்மா. ஆமா குணவதி,
அப்படியாப்பா, சீக்கிரம் வர சொல்லி பார்க்கலாம். நல்லா இருமா, நல்லா இரு. டேய் நீ சொன்ன பொண்ணு இவ தானா?
ஆமா
நல்ல லட்சணமா தாண்டா இருக்கிறா. என்னடா ஊத்து பாக்குறா? ஊத்து பார்த்தா உருள அது மூஞ்சியா? அங்கங்க பாத்து கிடக்குற.
நல்ல கட்டியான மாட்டேன்.
குணவதி, இதுதான் என்னுடைய சித்தி.
அப்படியா?
ஆமாம் சித்தி,
ஆகட்டுங்க.
சொல்லுப்பா.
என்னுடைய மனைவியை உன்னிடம் ஒப்படைத்து விட்டு இப்பொழுது வெளிநாடு செல்ல போகிறேன்.
ஆ என்ன அட பாவியா, இப்ப தான் ஒரு பொண்ணு தாலி கட்டிட்டு வந்தாமா, ஏன் ஒரு வாரம் தான் லீவு போட சொல்லாண்டா, அது கூட ஒத்துக்க மாட்டாங்க.
அது முடியாது சித்தி, அது விட செல்ல வேண்டும்.
ஏன்?
நான் எப்பொழுது நான் அங்கே.
ஆ அவளை ஆசை ஆசையா தாலி கட்டி கூட்டிட்டு வந்துட்டேன், இப்படி விட்டுட்டு போறீங்க, நியாயமா இது?
ஆமாம்,
அவ
அத்தை,
என்னுடைய வேலை அப்படி
மனசு எப்படி பாடுபடும்?
அவர் இப்ப போலையா, அடுத்த வாரம் தான் போக போறாரா.
ஆ அப்படியா?
இப்போ இது போய் சுத்தி பார்த்துன்னு வரேன்னு சொல்றாரு.
ஆ சரிப்பா. இந்த பாரு, இந்த ஒரு வாரத்துல அவளுக்கு என்னென்ன புடிக்குது மொத்தம் வாங்கி கொடுறா, புரியுதா?
அப்படியே அப்படி சித்தி. நீ சொல்லிட்டீங்களே, அனைத்து நான் வாங்கி தரேன் சித்தி.
ஆமா சரிப்பா.
வரட்டுமா?
பணத்துக்கு நீ ஆச்சப்படாத, அம்மா கிட்ட வட்டி பணம் இருக்குது.
ம், அப்படியா?
ஏய் அம்மா முந்தாடி கஷ்டம் பாவி.
ஆமா ஆமா, நான் சேர்த்து யார் யாருக்காக?
யாருக்காக?
உனக்காகத்தான்.
நான் தான்மா சித்தி.
நான் உயிர் வாழ்த்தா உனக்காகத்தானா? ஆ ஆமாப்பா.
அப்படியா? இந்த ஒரு குணமே எனக்கு போதும் சித்தி எனக்கு.
புடிச்சுக்க கெட்டியா.
ஏசி சரியா, எதுவா இருந்தாலும் என்கிட்ட நீ தயங்காம கேளு.
சரி சித்தி,
பொண்ணு பார்த்தா சாதுவா இருக்கிறா, நல்லா அன்பா வச்சுக்கணும், புரியுதா?
நல்ல குணம் படைத்தவன் தெரியுமா? ஆமா சித்தி.
ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்துட்டு வாங்க. உங்களுக்கு முதல் ராத்திரி ஏற்பாடுலாம் செய்து வைக்கிறேன்.
அப்படியா?
வெக்கப்படாதனால பேசுறேன்.
சரி சித்தி.
அவர் பாரு எப்படி சந்தேகமா பாக்குறாரு.
என்ன மாமா என்ன பார்த்து பாரு, அத நீ என்ன போய்க்கணும் வந்துன்னு கிடக்குறியா?
அவர் பாக்குறாரு, அவர் பாத்து போறாரு.
என்ன?
இதுங்க கட்டி கட்டி பிடிக்குது.
ஆ
இது அம்மா புள்ள தானா இல்ல ஆம்பியா பொண்டாட்டியான்னு பார்த்து போறாரு.
அட பாவியா, ஒரு அம்மா கிட்ட புள்ளைய விட்டு போனா அப்படித்தான் இருக்கணும் என் புள்ள.
ஏம்மா ஒரு ஒரு வயசுக்கு மேல புள்ள எப்படி இருக்குமோ அப்படி இருக்கணும்.
என்ன? ஆ இருக்கணும்.
வாலிபன் ஆயிட்டான்.
ஆமா.
பத்து பேர் கட்டி பிடிச்சா தப்பா தம்மா பேசுவாங்க.
ஏய், ஒரு சித்தி கட்டி பிடிச்சடா
நான் தான் கேட்டேன் உனக்கு என்ன
ஐயோ சரி, நான் வாய் போட்டோம்.
மாட்டிக்குவியா?
சரிப்பா.
சித்தி.
ஆ
ஏன் ஒரு மாதிரி பேசிக் கொண்டிருக்காரு?
டேய், ஒரு நேரத்துல
நானு ஒரு மாதிரியா நான் மென்டல் பா, எப்ப மாட்டேன்.
பேசிக் கொண்டிருக்க எப்போ மாறி போகணும்.
என்னைக்கு அட்வான்ஸ் கையில் இருக்கீங்களா? நான் பைத்தியம்.
பாவியா, அவனை யாரும் தப்பா நினைக்காதடா, நம்ம சொந்தக்கார பையன் தான்.
அப்படியா?
ஆமா ஆமா, உன் அத்தைக்கிறாள சாந்துக்கிறாள, உங்க அத்தைக்காரசிய, உங்க அத்தை புள்ள தாண்டாவன்.
ஆமா. சாந்தியா? ஆமா, சாந்தி அத்தை கூட அப்போ ஒரு இதா தான் இருக்காது, ஒரு மாதிரியா பேசும்.
ஆ ஆ அது ஒரு பைத்தியம்.
அதனால தான் பின்ன அப்படிதான் இருப்பாரு.
என் தாய் சரியில்லைனாலும் என் கூட வச்சுக்கிறேன், அவனுக்கு சோறு போட்டு என்ன பண்றதுக்கு?
சரிம்மா, சரி சரி.
இதோ பாரு, என் கார் வந்து பையன் எங்க போய் ஒளின்னு தெரியாதாடா? அவன் மூஞ்சி பத்தியா எப்படி இருக்குது? நவகரம் என்னத்துக்கா இருட்டாக்குது?
ஏய் நான் ஒளிலான்னு போன பாரு, அங்க ஒரே இருட்டா இருக்குது.
லைட் ஒன்று போட்டுக்கிறியா?
நான் போடலான்னு தான் பாக்குறேன்.
ஆ போட்டு போட்டு பார்த்துட்டு அங்கே கீப்ப ஒன்று நிக்க மாட்டோமா?
பொட்டிக்கார மனசு வைக்க மாட்டேன். ஆ
லிப்டுக்கு மூஞ்சி தாடுங்க, நம்ம லிப்டுக்கு ஏத்து வாடா போலாம்.
இன்னும் ஆரம்பிக்கலையான்னு பார்த்து ஆரம்பிச்சு.
போடு கிளம்புடியா.
சித்தி, அவனை அழைத்து வா சித்தி.
ஆ ஐயோ நான் இட்டு பாரு, ஏத்துடா, என்ன பண்ண போறீங்க நீ?
ஏன்பா இரு, சென ஊசி போடணுமா? சென ஊசி போடணுமான்னு கேக்குறேன். ஏன் அப்படி அலையிற? உன் பொண்டாட்டி தானே அது, ஊரா பொண்டாட்டியா அது?
டேய் ஏதோ சின்ன சிறுசுங்க.
ஏய் ஏய், ஏண்டா அப்பா தந்தையே, வளர்ப்பு தந்தையே, எங்க போனா எந்த ஊரு போனாலும் எனக்கு எம்மனா தான் வந்து நிக்கிற நீ.
டே சொல்லக்கூடாது அப்பா. ஆ ஆ வளர்ப்பு தந்தை. ஆ ஆ நீ ஏதோ தொண்டை கட்டிச்சு அதனால தப்பித்து விட்டாய்.
சரி வா, இங்க பாருப்பா, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்துட்டு வாங்க, நான் ஏற்பாடா செய்து வைக்கிறேன்.
ஓகே.
சரி நீங்க சந்தோஷமா இருந்துட்டாங்க. நம்மளுது பழைய கட்டில் ஒண்ணு இருக்குது. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் போய் ஏற்பாடு பண்றேன். நீங்க வரந்தாங்காட்டியும் நானும் உங்க அம்மா போய் படுத்து பாக்குறேன். அதுல ஸ்ட்ராங்கா இருக்குதா கட்டு?
அட பாவியா, ஐயோ வாடா எப்பா, வாய் பண்ணிக்கணும் வாடா.
போய் வரட்டா?
என்னங்க?
பொழுது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு குணவதி?
அத்தை என்ன சொல்லுவாங்களோன்னு எனக்கு பயமா இருந்ததுங்க.
அப்படியா?
சந்தோஷமா ஏத்துக்கிறாங்க. என்னங்க உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
என்ன? எப்படி?
வாச கருவேப்பிலையே ஏ மாம மன்ன மன்னவனே,
ஏ மாமா மல்லிகையே
வாச கருவேப்பிலையே ஏ மாம பெத்த மன்னவனே, கூட கூடிய காத்திலே
போச்சு போச்சு.
நிலாவில் சேலை கட்டி நடக்குது பொண்ணா, உலக ரகசியத்தில இப்படி ஒண்ணா. நிலாவில் சேலை கட்டி நடக்குது பொண்ணா, உலக ரகசியத்தில இப்படி ஒண்ணா.
வாச கருவேப்பிலையே ஏ மாமா மன்னவனே.
வாச கருவேப்பிள்ளையே, என் மாமா பெற்ற மன்னவனே.
என்னங்க, சந்தோஷமா சென்று சீக்கிரமா வாங்க.
குணவதி, அப்படியே அந்த புறப்பாடு.
போய் வாங்க.